Hi guys, welcome back to our channel Big Talk Tamil. இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். விஷால் முகத்தை பாருங்கள், ஏன் இப்படி முகத்தை வச்சிருக்காரு அப்படின்னு கெஸ் பண்ணுறவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க, இதுக்கு யார் காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்க விஷாலுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ உங்களோட கமெண்ட்டையும் கீழே எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இன்றைக்கான விஷாலோட இந்த யோசனைக்கான காரணம் யாருன்னா பவித்ரா தான். இது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தர்ஷிகாவுக்கும் விஷாலுக்கும் ஒரு சில விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க ரெண்டு பேருமே வந்து தனியாக உட்காந்து பேசுகிறதுல நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி வந்து நோட்டிஃபை பண்ணி அஸ் அ ஃப்ரெண்டாக வந்து பவித்ரா வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ தர்ஷிகாவை கூப்பிட்டு உட்காந்து பேசுகிறாங்க. என்ன நடக்குது, ஏன் நீ இப்படி பண்ணுற, உன்னோட நிலையிலேருந்து நீ ரொம்ப வந்து தவறுறியோ அப்படின்னு தோணுது, நீ வந்து நீயா இல்லை, கடந்த சில வாரங்களாக உன்னோட கேம் வந்து ரொம்பவே வந்து ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. அதுக்கு தர்ஷிகா வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காரணங்கள்லாம் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஒரு ஃப்ரெண்டாக வந்து பவித்ரா வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீ என்னன்னாலும் காரணம் சொல்லு, நீ வந்து ஃப்ரெண்டாக பார்க்குறேன்னு சொல்லு, என்னன்னாலும் காரணம் சொல்லு, ஆனால் அந்த ஒத்தனம் வைக்கிறது, அவனுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறது, அவன் தட்டை கழுவுறதெல்லாம் வந்து யாருமே வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீ ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு சொன்னால் நம்புறதுக்கு நான் வந்து லூஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்கிறாங்க. இதுக்கு தர்ஷிகா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு பாஸ் விடுறாங்க. அதாவது இது என்ன நடக்குதுன்றது எனக்கே தெரியலை, என்னோட கை மீறி இந்த விஷயங்கள்லாம் போகுது, எனக்கும் தெரியும் அம்மா எல்லாம் வெளியே பார்த்துட்ருப்பாங்க அப்படின்றத நானும் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் வந்து இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்றது எனக்கு தெரியலை, என்னால் வந்து இதை தடுக்கவும் முடியலை அப்படின்னு சொல்லி தர்ஷிகா சொல்கிறாங்க. ஸோ தர்ஷிகாவோட இந்த நிலையை பார்த்து வந்து பவித்ரா வந்து, நீ வந்து இவ்வளோ நாள் சொல்லாமல் இப்போ நான் கேட்டதுக்கப்புறமா தான் சொல்கிறேன், ஸோ நான் இப்போ உன்னைய கூப்பிட்டு வச்சு இதை கேட்கணும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா இவ்வளோ சீரியஸாக கேம் போயிட்டுருக்கும்போது உன்னோட கேம் வந்து ஒருத்தரால் வந்து இப்படி பாதிக்கிறது எனக்கு பிடிக்கலை. நான் கேட்குறது வேணா உனக்கு தப்பாக தெரியலாம், அப்படி தப்பாக தெரிஞ்சிச்சுன்னா சாரி. ஸோ நீ வந்து இப்போ வந்து இல்லை நான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு நீ சொல்கிறது நீ சொல்லலாம். ஆனால் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே உங்களை கிண்டல் பண்ணுறது, உங்களை ஒரு மாதிரி வந்து ஸ்பேஸ் எடுத்து பேசுகிறதுக்கு நீங்கள் தான் அதுக்கான காரணமாக இருக்கீங்க அப்படின்னு போட்டு உடைக்கிறாங்க பவித்ரா. ஸோ இதில் நில குழஞ்சி போயிடுறாங்க தர்ஷிகா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ தர்ஷிகாவால் சமாளிக்க முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்து முகத்தையே ஒரு மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதில் என்ன ஆச்சு அப்படின்னா, பின்னாடி பேக்ரவுண்டில் நடந்து போன நம்ம விஷால் வந்து தர்ஷிகாவும் பவித்ராவும் பேசிகிட்டு இருந்ததை கவனிச்சிடுறாரு. அதனால என்னதான் வந்து சார்ஜென்ட் அப்படின்ற ஒரு போஸ்டிங்கில் இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே இருக்க இந்த காதல் படுத்துகிற பாடு அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் வந்து விஷாலை கொஞ்சம் பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனி இன்னைக்கு நடக்க போகிற கேமில் தர்ஷிகாவும் விஷாலும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா கடந்த வாரங்களாகவே வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற போதெல்லாம் விஷாலை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க தர்ஷிகா.
ஒரு ஃப்ரெண்டை வந்து பவித்ரா நான் இதை வந்து நோட்டீஸ் பண்ணி உன்கிட்ட சொல்கிறேன், ஸோ எனக்கு வந்து இதில் பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உனக்கு கேட்குறதுக்கான உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆலிஷா வந்து தர்ஷிகாவும் வந்து பவித்ரா கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் பவித்ரா வந்து அண்டர்லைன் பண்ணி சொன்னாங்க, நீ ஓயாமல் வந்து அந்த டீம்லேயே தான் இருக்கிற மாதிரி இருக்க, கிச்சனில் ரவா லட்டு பண்ணித்தர அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நோட்டிஃபை பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி போன விஷால் வந்து ஒரு பக்கமாக உட்காந்துட்டாரு. ஓரமாக உட்காந்து நாக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வச்சு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனி அடுத்தவர் என்ன பண்ண போகிறாரு, ரெண்டு பேரும் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றதான் பார்க்கணும். பவித்ரா வந்து ரொம்ப வந்து இம்மெச்சூராக பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க தர்ஷிகா கிட்ட. ஸோ தர்ஷிகா இனி விளையாடுறாங்களா இல்லை இதையே தான் கண்டினியூ பண்ண போகிறாங்களான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு வழியாக விஷால் தர்ஷிகாவோட லவ் ஸ்டோரி வந்து எண்டிங்க்கு வந்திருக்கு பவித்ராவால். ஆனால் எண்ட் ஆயிருக்கான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதே மாதிரியான இன்னும் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு வந்து லைவாக பார்த்து போட்டுட்ருக்கேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஸ்டேட்யூனாக இருங்க. Bye friends.